ஒரு ஜென் குருவும் அவருடைய சீடர்களும் ஆற்றங்கரையோரம் கலகலப்பாக பேசிக்கொண்டே செல்கிறார்கள். ஒரு சீடன் கேட்கிறான், குருவே, பூர்வாசிரமத்தில் நீங்கள் ஒரு பெரிய போர் வீரராக இருந்ததாகவும் பல நாடுகளுக்கு பயணம் செய்து வெற்றி மேல் வெற்றிகளை குவித்ததாகவும் மூத்த சீடர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். நிஜம்தானா? நிஜம்தான். ஆனால் அதெல்லாம் அந்த காலம். இப்போது நான் ஆயுதங்களை எல்லாம் கைவிட்டு விட்டேன் என்றார் குரு. சரி தவறு என்பதெல்லாம் என் வாதம் அல்லப்பா. ஒரு கட்டத்துக்கு மேல் புத்தி கூர்மையையும் அமைதியையும் விட சிறந்த ஆயுதம் எதுவும் இல்லை என்பது எனக்கு புரிந்துவிட்டது. குருவின் வார்த்தைகளில் சீடர்களுக்கு நம்பிக்கை பிறக்கவில்லை. அவரை சோதித்து பார்த்துவிட முடிவு செய்து ஒரு திட்டம் போட்டனர். நாளை குரு தியானத்தில் இருக்கும்போது நாம் இருவரும் மறைந்திருந்து அவரை தாக்குவோம். அப்போது அவர் ஆயுதங்களை எடுக்காமல் எப்படி நம்மை சமாளிக்கிறார் என்று பார்ப்போம் என்று முடிவு செய்தனர். மறுநாள் வகுப்புகள் முடிந்ததும் குரு வழக்கம் போல தியானத்தில் ஆழ்ந்துவிட இந்த இரு சீடர்கள் மட்டும் ஓலைத்தட்டிகளுக்கு அப்பால் மறைந்து கொண்டனர். சில நிமிடங்கள் கழித்து இருவரும் மெல்ல வெளியில் வந்தனர். பேசி வைத்தபடி இருவரும் குருவின் மீது ஏக காலத்தில் இரு பக்கம் இருந்தும் பாய்ந்தனர். குரு முகத்தில் எந்த சலனமுமே இல்லை. அவர்கள் பக்கத்தில் நெருங்கும் வரை கண்மூடி அமைதியாக இருந்த குரு கடைசி வினாடியில் சற்று முன்னே வந்து குனிந்து கொண்டார். சீடர்கள் இருவரும் மடேர் என்று மோதிக்கொண்டு தரையில் விழுந்து உருண்டனர். எதுவும் நடக்காதது போல் தியானத்தை தொடர்ந்தார் குரு. இப்போது சீடர்களுக்கு புரிந்தது, வாழ்க்கையில நாம எதிர்பார்க்கக்கூடிய வெற்றிகள், சமாளிக்க வேண்டிய சவால்கள் எல்லாம் கைவசம் இருக்கும் ஆயுதங்களால் மட்டுமல்ல, நம்முடைய உள்ளார்ந்த ஞானமும் அமைதியும் விழிப்புணர்வும் தான் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு உதவும் அப்படின்னு சீடர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த ஜென் துறவியோ புகழ்பெற்ற ஒரு நபர், உலகத்தில் உள்ள பல நாடுகளுக்கும் பரிச்சயமான ஒரு நபராக இருந்தாரு. அவருக்கு ஏராளமான மாணவர்கள். ஒரு நாள் அந்த துறவியின் பழைய மாணவர் ஒருவர் அவரை பார்க்க வர்றாரு. பரஸ்பர விசாரிப்புகளுக்கு பிறகு, குருவே, எனக்கு ஒரே குழப்பம் என்று ஆரம்பித்தார் மாணவர். என்னதான்ப்பா உன்னுடைய குழப்பம், சொல்லுப்பா அப்படிங்கிறார் குரு. குருவே, நீங்க கற்பித்த அந்த தியான முறையைத்தான் நான் பின்பற்றிக்கிட்டு வர்றேன், கவனமா செய்யறேன். அது எனக்கு மிகுந்த அமைதியையும் புத்தி கூர்மையையும் தருது. அதை அனுபவபூர்வமாக கூட என்னால உணர முடியுது. மகிழ்ச்சிப்பா, ரொம்ப சந்தோஷம். இதுல என்னப்பா குழப்பம் அப்படிங்கிறார் குரு. நான் தியானத்துல இல்லாத நேரங்கள்ல முழுமையா நான் நல்லவனா இருக்கிறேனா அப்படின்னு எனக்கு அடிக்கடி சந்தேகம் வருது. அது எனக்கு சில நேரங்கள்ல தர்ம சங்கடமாக தெரியுது. சில நாட்கள்ல நானும் ஒன்றிரண்டு தவறுகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். தியானம் பழகிய ஒருவன் இப்படி செய்வது சரிதானா? இதை யோசிக்கும் போது, இதை சிந்திக்கும் போது நான் மனதளவுல ரொம்பவே குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகிறேன் அப்படின்னு மாணவர் சொல்றாரு. அதற்கு குருநாதர் சிரிச்சுக்கிட்டே, ஆக நீ தியானம் செய்யற, தவறுகளும் செய்யற, அப்படித்தானே அப்படின்னு கேக்குறாரு. ஆமாம் குருவே. அது தவறு இல்லையா? அது தவறுலாம் இல்லப்பா, நீ தினமும் தியானம் செய்ய, தினமும் தவறு செய்ய, கொஞ்ச நல்லா பார்த்த அப்படின்னா இது ரெண்டுல ஒண்ணு மட்டும்தான் நடக்கும், இன்னொன்னு அப்படியே உங்ககிட்ட இருந்து வெளியேறிடும் அப்படிங்கிறாரு. ஐயோ குருவே, ஒருவேளை தவறு நிற்பதற்கு பதில் தியானம் நின்றுச்சு, தியானம் என்னை விட்டு போயிருச்சுன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு மாணவர் குரு கிட்ட கேக்குறாரு. அது கூட நல்லதுதான்ப்பா, உன்னுடைய இயல்பு எது அப்படின்னு உனக்கு இப்ப புரிஞ்சிரும் இல்லையா? எது உன்னை விட்டு விலகி போகுதோ அது உன்னுடைய இயல்பு இல்லை அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கவே இல்லையா அப்படின்னு குரு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. அன்பானவர்களே, இந்த கதையில இருந்து நாம புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம யாருமே இங்க பரிபூரணமா பிறக்கலைங்க. ஆனால் ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நம்ம அனைவரும் பரிபூரணமாவதற்கான பயணத்துல இருந்துகிட்டு இருக்கிறோங்க. தவறு செய்யறது அப்படிங்கிறது மனித இயல்பு தான். ஆனா தவறுகளை பார்த்து பயந்து நடுங்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுதாங்க உண்மையான தவறு. தவறு நடக்கட்டுங்க, ஆனா அது உங்களை நிறுத்தி வைக்காம நீங்க தியானத்துக்குள்ளார செல்றதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையட்டும். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த விஷயம் தவறு அப்படின்னு உங்களுடைய மனசுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளார மீண்டும் வராதுங்க. ரூமி அழகா ஒரு மேற்கோள் சொல்வாருங்க, உங்களுடைய உள்ளத்தில் அந்த ஒளி கீற்றுகள் புகக்கூடிய இடம் உங்களுடைய காயங்கள் வழியாகத்தான்ப்பா அப்படின்னு பாருங்க. நம்ம தவறுகள் செஞ்சு அதுல இருந்து கத்துக்கக்கூடிய அந்த பாடங்கள் தான் நம்மள மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகுங்க. ஓசோ எப்பயுமே சொல்லுவாருங்க, குற்ற உணர்ச்சி ஒருபோதும் வச்சுக்காதீங்க. ஏன்னா குற்ற உணர்ச்சி உங்களுடைய மனசுல இருந்துகிட்டே இருந்தது அப்படின்னா அது உங்களுடைய கர்மாவை இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அதனால நிகழ்காலத்துல வாழ பழகுங்க. இறந்த காலத்துல எந்த விஷயங்கள் செஞ்சிருந்தாலும் அதை அப்படியே விட்டுருங்க. இதுக்கு சிறந்த ஒரு மருந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தியானம் தாங்க. தியானம் தான் நம்மளுடைய வாழ்க்கை பாதையை அற்புதமாக தெளிவாக நம்ம எடுத்துட்டு போறதுக்கு ஒரு சிறந்த ஆயுதம் அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இனி நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படி கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிற அற்புதமான தெளிவு கிடைக்குங்க. இந்த இறையாற்றலை, இந்த பிரபஞ்ச சக்தியை உங்களுக்கு அந்த தெளிவை கொடுக்குங்க. மனம் ஒருமுகப்பட்ட நிலையில இருக்கும் பொழுது இந்த மாதிரியான அற்புதங்கள்லாம் நிச்சயமா நடக்குங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும்.